பெரியவர்கள் சொல்வதை சிறியவர்கள் கேட்க வேண்டும். முதலில் பெரியவர்கள் பேச வேண்டும். அவர்கள் கருத்தை எல்லாம் சொல்லிய பின்பு சிறியவர்கள் பேச வேண்டும். சிறியவர்கள் பெரியவர்களை அதட்டக்கூடாது. பெரியவர்கள் சிறியவர்களை அதட்டி வழி நடத்த வேண்டும். இந்த முறைகள் எல்லாம் தாறுமாறாய் போய் கிடக்கிறது. அதற்கு பெயர் தாறுமாறான வாழ்க்கை. வாழ்க்கை என்பது முறைப்படி நடக்க வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 32ஆம் அதிகாரம். மூன்று சிநேகிதரும் யோபையாவுக்கு பேசி முடித்தார்கள். அவர்களிடத்தில் மறு உத்தரவு எதுவும் இல்லை. யோபையா பேசி முடித்தார். இந்த மூன்று பேரும் பேசி முடித்தார்கள். அடுத்ததாக பரகியேலின் குமாரனான எலிகூ என்பவர் ஒருவர் இருந்தார். பெரியவர்கள் பேசும் முன்பாக சிறியவர்கள் பேசக்கூடாது. இந்த சபை ஒழுக்கத்தை இந்த வேத பகுதியில் கற்றுக்கொள்ளலாம். பெரியவர்கள் எல்லாம் பேசி முடிந்ததும் இவர் அதற்கு பின்பாக பேச தொடங்குகிறார். அதாவது யோபையாவின் மேல் அவருக்கு கோபம் வருகிறது. ஏனென்றால் கர்த்தரை விட தன்னை நீதிமானாக்குகிறார். அதனால் யோபையாவின் மேல் கோபம். இந்த மூன்று நண்பர்களும் யோபு ஐயாவுக்கு எந்தவித காரணமும் சொல்ல தெரியவில்லை. அவர்களிடத்தில் இல்லை யோபையா தவறு செய்தார் என்றும் அவர்களை யோபையாவை குற்றப்படுத்தினார்கள். ஆனால் அதற்கான காரணத்தை இவர்கள் சொல்லவில்லை. அதனால் அந்த மூன்று நண்பர்கள் மேலும் எலிகூவுக்கு கோபம் வந்தது. எலிகூவானவர் யோபையாவின் மேலும் கோபப்படுகிறார், அந்த மூன்று நண்பர்கள் மேலும் கோபப்படுகிறார். சிறு வயதுடையவர் என்பதினால் அவர் பொறுமையாக காத்திருக்கிறார், இவர்களெல்லாம் பேசி முடிக்கட்டும் என்று. அப்பொழுது எலிகூ சொல்லுகிறார், பெரியவர்கள் பேசட்டும் என்று அமர்ந்திருந்தேன். விருத்தாப்பியர்கள் அவர்கள் அப்படி என்றால் 60-70 வயதிற்கு மேற்பட்டவர்கள் என்பவர்கள் பெரியவர்கள். அப்படிப்பட்டவர்கள் பேசட்டும், ஞானத்தை அறிவிக்கட்டும் என்று நான் காத்திருந்தேன் என்று சொல்லுகிறார். இது மிகப்பெரிய எலிகூவின் நற்குணமாய் இருக்கிறது. இன்று ஒரு 4 பேர், ஒரு குடும்பத்தில் 4 பேர் உட்கார்ந்து பேசினாலும் பெரியவர்களின் பேச்சை சிறியவர்கள் கேட்பதில்லை. எடுத்த உடனே சிறு பிள்ளைகள் தான் பேசுவார்கள். அவர்கள் சொல்வதை தான் பெரியவர்கள் கேட்க வேண்டிய நிலை குடும்பங்களில் இன்றே இருக்கிறது. இது எவ்வளவு தலைகீழான ஒரு வாழ்க்கை முறை. இப்படி சிறு சிறு காரியங்கள் என்று நினைத்து கொண்டு பெரிய பெரிய தவறுகளை செய்வது மிகவும் தவறானது. பெரியவர்கள் சொல்வதை சிறியவர்கள் கேட்க வேண்டும். முதலில் சபை என்று வந்தால் 4 பேர் சேர்ந்து பேசினால் கூட அதில் முதலில் பெரியவர்கள் பேச வேண்டும். அவர்கள் கருத்தை எல்லாம் சொல்லிய பின்பு சிறியவர்கள் பேச வேண்டும். சிறியவர்கள் பெரியவர்களை அதட்டக்கூடாது. பெரியவர்கள் சிறியவர்களை அதட்டி வழி நடத்த வேண்டும். இந்த முறைகள் எல்லாம் தாறுமாறாய் போய் கிடக்கிறது. அதற்கு பெயர் தாறுமாறான வாழ்க்கை. வாழ்க்கை என்பது முறைப்படி நடக்க வேண்டும். மனித வாழ்வு என்பது பெரியோர்கள் சிறியவர்களை வழி நடத்த வேண்டும். பெரியோர்களின் வழி நடத்துதலின் முறைமைப்படி சிறியவர்கள் கேட்டு நடக்க வேண்டும். அதுதான் சரியான முறை. இதை எலிகு இந்த இடத்தில் கடைபிடிக்கிறார். ஆனாலும் பெரியவர்கள் பேசட்டும், சிறியவர்கள் கேட்க வேண்டும் என்று இருப்பது சரிதான். அதன்படிதான் நான் இத்தனை நேரம் இருந்தேன். ஆனால் ஒரு காரியம் உண்டு. மனிதனுக்கு ஒரு ஆவி உண்டு. கர்த்தரின் சுவாசமே அவர்களை உணர்வுள்ளவர்களாக்கும் என்று இந்த இடத்தில் எலிகோயா சொல்லியிருக்கிறார். இந்த வசனமானது இதன் நேரடியான பொருள் என்னவென்றால், மனிதனுக்கென்று தனி ஆவி உண்டு. அந்த ஆவியை பொல்லாத ஆவிகளும் ஆளுகை செய்யும், அல்லது கர்த்தருடைய ஆவியானவர் ஆளுகை செய்வார். உலகில் மனிதன் செய்யும் செயல்கள் எல்லாவற்றிற்கும் அவனுடைய ஆவி வழிநடத்தப்படுதலே காரணமாயிருக்கிறது. மனுஷரில் ஒரு ஆவி உண்டு. அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆவி உண்டு. அந்த ஆவியை பொல்லாத ஆவிகளோ அல்லது கர்த்தருடைய ஆவியானவரோ ஆளுகை செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் அந்த மனிதனை ஆளுகை செய்து நற்காரியங்களை அந்த மனிதனை செய்ய வைப்பார். அவன் மனம் முழுவதும் நல்ல விஷயங்களை செய்வதில் ஆவலாய் இருக்கும், ஆசையாய் செய்வார்கள். ஆனால் ஒரு பொல்லாத ஆவிகளுக்கு, இச்சைகளுக்கு, உலக இச்சை, பெருமை, சுயநலம் இப்படிப்பட்ட குணங்களுக்கு இடம் கொடுத்து அதை விரும்புகிறவர்களை சாத்தான் வந்து அவனுடைய ஆவியை, அந்த மனிதனுடைய ஆவியை ஆளுகை செய்து பாவம் செய்ய வைப்பான். இதைதான் இந்த இடத்தில் எலிகு சொல்லியிருக்கிறார். சர்வ வல்லவருடைய சுவாசமே அவனை உணர்வுள்ளவனாக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளை சர்வ வல்லவருடைய சுவாசமாகிய பரிசுத்த ஆவியானவரே உணர்வுள்ளவர்கள் ஆக்குவார். ஏசாயா 11:2 சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர் என்று. அதுதான் இந்த வசனம். கர்த்தருடைய உணர்வை அருளும் ஆவியானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வது ஞானம், ஞானத்தின் ஆவியானவர். ஞானத்தின் ஆவியானவர் நமக்குள் வரும்போது நாம் பல விஷயங்களை தெரிந்து கொள்வோம். ஆனால் தெரிந்து கொண்டாலும் அதற்கு கீழ்ப்படிய முடியாது. ஒரு பாவம் செய்வது தவறு என்று தெரிந்திருப்பார்கள். கெட்ட பழக்க வழக்கங்கள், புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற தீமையான காரியங்களை தவறு என்று பலர் புரிந்து வைத்திருப்பார்கள். ஆனாலும் அவர்களால் அப்படிப்பட்ட பாவத்தை விட்டு விலக முடியாது.
ஏனென்றால் அவர்களுக்குள் அந்த உணர்வு இல்லை. அதனால்தான் கர்த்தருடைய உணர்வின் ஆவியானவர் அவர்களுக்குள் வரும்பொழுது அதை தெரிந்தவர்கள், பாவம் தவறு என்று தெரிந்தவர்கள் அதை விட்டு விலகவும் அவர்களால் முடியும். அதுதான் உணர்வின் ஆவியானவர். ஏசாயா 11:2 இந்த வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெரியோர்கள் எல்லாம் ஞானிகள் அல்ல, முதியவர்கள் எல்லாம் நீதியை அறிந்தவர்களும் அல்ல. பெரியோர்களாய் இருப்பவர்கள் எல்லோரும் ஞானிகளாய் இருந்து விடுவதில்லை, ஒரு சிலர் இருக்கலாம். அதே போல முதியவர்கள் எல்லாம் நீதிமான்கள் இல்லை. முதியவர்கள் ஆகிவிட்டார்கள் என்பதற்காக அவர்கள் எல்லாம் நீதிமான்கள் என்றும் சொல்லிவிட முடியாது என்று எலிகூ சொல்லுகிறார். சரியாக தான் சொல்லியிருக்கிறார். அதனால் எனக்கும் செவி கொடுங்கள், நான் சிறியவனாயிருந்தாலும் நான் பேசுகிறேன், எனக்கும் செவி கொடுங்கள், நானும் வசனங்களை எடுத்து சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் பேசி முடிக்கும் மட்டும் காத்திருந்தேன், உங்கள் வார்த்தைகள் தீர்ந்து போகும் வரைக்கும் நான் பொறுமையாய் காத்திருந்தேன். நீங்கள் பேசி முடித்தீர்கள். ஆனாலும் யோபுவுக்கு இதுதான் காரணம் என்று தெளிவாய் எடுத்து சொல்லுபவர் ஒருவரும் இல்லை. நீங்கள் சரியாக சொல்லவில்லை என்று எலிகூ சொல்லுகிறார். ஞானத்தை கண்டுபிடித்தோம் என்று சொல்லிக் கொள்ளாதிருங்கள் என்று யோபையாவின் அந்த மூன்று நண்பர்களிடத்தில் எலிகூ சொல்லுகிறார். இவரும் ஒரு நண்பராயிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், ஞானத்தை கண்டுபிடித்தோம் என்று சொல்லாதிருங்கள். தேவன்தான் அவரை ஜெயம் கொள்ள வேண்டும். யோபு ஐயாவை தேவன்தான் ஜெயம் கொள்ள வேண்டும், நீங்கள் எதுவும் சொல்லாதிருங்கள் என்று சொல்லுகிறார். யோபு ஐயா என்னை பார்த்து பேசவில்லை, அப்படி இருக்க நீங்கள் சொல்லிய பதிலை நானும் அவருக்கு சொல்ல போவதில்லை என்று சொல்லுகிறார். அவர்கள் பேசி முடிந்து யோபையாவின் வார்த்தைகளுக்கு பதில் எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாய் இருந்தார்கள் அந்த மூன்று பேரும். அவர்கள் அந்த மூன்று நண்பர்களும் பேச மாட்டார்களா என்று காத்திருந்தேன், அவர்களோ பேசவில்லை. அதனால் நான் இப்பொழுது பேசுகிறேன். அவர்களுக்குள் வார்த்தை இல்லை, அவர்கள் பேசவில்லை, மற்றவர்கள் பேசவில்லை. எனக்குள் அதிகமான வார்த்தைகள் இருக்கிறது. என் ஆவி நெருக்கி ஏவுகிறது, பேசு பேசு என்று சொல்வது போல் இருக்கிறது. நான் உடனே பேச வேண்டும் என்று தோன்றுகிறது. நான் பேசுகிறேன் என்று நீங்கள் எல்லாம் பேசி முடிக்கும் மட்டும் நான் காத்திருந்தேன், இப்பொழுது பேசுகிறேன் என்று எலிகூ சொல்லுகிறார். வார்த்தைகள் எனக்குள் நிறைந்திருக்கிறது. என்னுடைய ஆவி என்னை உணர்வுள்ளவனாக்கியது. என்னுடைய ஆவி என்னை நெருக்கி ஏவுகிறது. பேசு பேசு என்று என் ஆவி என்னை ஏவுகிறது. இதோ என் உள்ளம் நெருக்கி ஏவுகிறது. புது திராட்சரசத்தை கூட கிழிந்து போக பண்ணும் அளவுக்கு இருக்கிற அந்த துருத்தியை போல என் மனம் இருக்கிறது. அதாவது என் இருதயம் கிழிந்து விடுமா என்று சொல்வதும் போல என் மனதை என்னால் அடக்க முடியவில்லை. பேசு பேசு என்று என் ஆவி ஏவுகிறது என்று சொல்லுகிறார். நான் ஆறுதல் அடையும்படி பேசுவேன், என் உதடுகளை திறந்து பதில் சொல்லுவேன் என்று எலிகூ சொல்லுகிறார். அதாவது என் வாயை திறந்து ஆறுதல் சொல்லும்படியாக நான் பேசுவேன் என்று சொல்லுகிறார். நான் ஒருவர் முகத்தையும் பாராமலும் இச்சகம் பேசாமலும் இருப்பேனாக என்று சொல்கிறார். தனக்கு தானே சொல்லுகிறார். நான் அடுத்தவர்கள் முகத்தை பார்த்து அவர்களுக்காக ஒரு பேச்சு, இவர்களுக்காக ஒரு பேச்சு என்று பேசாமல் உள்ளதை உள்ளபடி பேசுவேன் என்று சொல்லுகிறார். நான் இச்சகம் பேச அறியேன், அப்படி நான் பேசினால் கர்த்தர் என்னை சீக்கிரமாய் எடுத்துக் கொள்வார் என்று எலிகூ சொல்கிறார். இச்சகம் பேசுதல் என்றால் அடுத்தவர்கள் விரும்பும்படி பேசி, இச்சிக்கும்படி பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வது. சாமர்த்திய பேச்சு. சாமர்த்திய பேச்சு பேசுகிறவர்களை கர்த்தர் சீக்கிரம் எடுத்துக் கொள்வார் என்று எலிகூ ஐயா சொல்லுகிறார். அப்படி பேசினால் சீக்கிரம் மரணம் அடைவார்கள் என்பது பொருள். அது ஒரு துன்மார்க்க பாவம், துன்மார்க்கன் என்று பொருள். இப்படி சொல்லிவிட்டு எலிகூ ஐயா பேச தொடங்குகிறார். யோபே, என் நியாயங்களை கேளும், என் வார்த்தைகளுக்கெல்லாம் செவி கொடும், நான் இப்பொழுது பேசுவேன் என்று சொல்லுகிறார். நான் பேசுவது உண்மை, என் இருதயத்தில் இருக்கிற உண்மையை நான் உங்களுக்கு வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. நான் கர்த்தரால் படைக்கப்பட்டவன், கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லுகிறார். நீர் பெலன் கொண்டு எனக்கு எதிராக நில்லும், எனக்கு மறுமொழி கொடும், நான் பேசுவதற்கு எனக்கு பதில் தாரும், நீர் எழுந்து நின்று என்னோடு பேசும் என்று சொல்லுகிறார். உம்மால் முடிந்தால் என்னோடு பேசும், எனக்கு பதில் தாருங்கள் என்று எலிகூ சொல்லிவிட்டு பேச தொடங்குகிறார். இதோ உம்மை போல நானும் தேவனால் உண்டானவன், நானும் மண்ணினால் உருவாக்கப்பட்டவன் என்று எலிகூ சொல்லுகிறார். அதாவது யோபு ஐயா தன்னை எப்படி அவர் சொன்னாரோ அதே போல நானும் கர்த்தரால் உருவாக்கப்பட்டவன், மண்ணினால் உருவானவன் என்று எலிகூவும் சொல்லுகிறார். நீர் எனக்கு பயப்பட்டு கலங்க தேவையில்லை, நான் என்ன பேசுவேனோ என்று நீர் பயப்பட்டு கலங்க தேவையில்லை. என் கை உம்மேல் பாரமாயிராது, நானும் உம்மை வேதனைப்படுத்தும்படி நான் பேச மாட்டேன். இதுவரைக்கும் பொறுமையாய் காத்திருந்தேன், எல்லாரும் பேசி முடித்தார்கள், நான் இப்பொழுது பேச போகிறேன், நீர் எனக்கு பதில் தாரும், ஆனால் நான் உம்மை வேதனைப்படுத்த மாட்டேன், நான் உம்மை துன்பப்படுத்த பேச மாட்டேன், உமக்கு ஆறுதலாய் இருப்பேன் என்று எலிகூ சொல்லுகிறார். உம்முடைய வார்த்தைகளை நான் காதால் கேட்டது என்னவென்றால், நான் குற்றமற்றவன் என்று சொல்லுகிறீர். எலிகூ சொல்லுகிறார் யோபு ஐயாவினிடம். யோபு ஏற்கனவே சொல்லியிருந்தார் இந்த வார்த்தைகளை, நான் குற்றமற்றவன் என்று சொல்லியிருந்தார். அதை தான் இங்கு எலிகூ சுட்டி காட்டுகிறார். நான் குற்றமற்றவன், நான் நீதிமான், என்னிடத்தில் கர்த்தர் குற்றம் கண்டுபிடிக்க பார்க்கிறார் என்று நீர் சொல்லுகிறீர். அவர் என் கால்களை தொழுவிலே மாட்டி என் நடைகளை எல்லாம் காவல் படுத்துகிறார் என்று சொல்லுகிறீர். கர்த்தர் என்னை தமக்கு சத்துருவாக எண்ணிக்கொள்கிறார் என்று சொன்னீர். இப்படியெல்லாம் நீர் சொல்லி இருக்கிறீர். இப்படி நீர் பேசியது நிமித்தம் நீர் நீதிமான் அல்லவென்று நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் கர்த்தரை விட நீதிமான் ஒருவனும் இல்லை. மனிதனை விட கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். கர்த்தர் தம்முடைய செயல்கள் எல்லாவற்றையும் குறித்து அவர் காரணம் சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறீர். அப்படி சொல்ல தேவையில்லை. கர்த்தர் ஒரு விசை சொல்லிய காரியத்தை மீண்டும் பார்த்து திருத்துகிறவர் அல்ல. அவர் சொன்னால் சொன்னதுதான், அது மிக சரியானதாயிருக்கும். அவரிடத்தில் நீர் காரணம் கேட்கக்கூடாது. இதை ஏன் செய்தீர், அதை ஏன் செய்தீர் என்று கேட்கக்கூடாது. நான் நீதிமான், நான் குற்றமற்றவன், நீர்தான் என்னிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்க பார்க்கிறீர் என்று சொல்லக்கூடாது. இப்படி நீர் பேசியது தவறு என்று எலிகூ யோபு ஐயாவினிடத்தில் சொல்லுகிறார். மனிதர்கள் கனநித்திரையினால் அயர்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு நேரிடும் காரியங்களை எல்லாம் சொல்லி கனவாக அந்த மனிதனுக்கு கொடுத்து அந்த காரியங்களை எல்லாம் வெளிப்படுத்தி அதற்குரிய தண்டனையை கொடுத்து அதனை முத்திரை போடுகிறார். நான் இதை செய்ய போகிறேன் என்று கனவிலே சொல்லுகிறார். அதை நிஜத்திலே செய்தும் காட்டுகிறார். மனிதன் தன்னுடைய செயல்களை, தவறான செயல்களை விட்டு விலகவும் அவன் பெருமை அடங்கவும் செய்யும்படியாக இப்படி தீர்க்க தரிசனமாக மனிதன் உறங்கும் போது அவனுக்கு கனவில் கர்த்தர் பேசுகிறார். தரிசனங்களை உவமைகளாக கொடுக்கிறார். அப்பொழுது இது கர்த்தர் பேசியது என்பது உறுதிப்படுகிறது. இதைதான் அவர் சொல்லுகிறார். தீர்க்க தரிசனத்தை, கர்த்தர் தரும் தரிசனங்களை குறித்து எலிகூ சொல்லுகிறார். அவர் அவ்வளவு பெரியவர் என்று சொல்லுகிறார். இப்படியாக எலிகூ பல காரியங்களை பேச தொடங்குகிறார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.